ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீக்கெண்ட் அதுவுமா ஒரு அருமையான நம்ம ஸ்வீட்ஸ் இல்லாமல் என்ன ஸ்வீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது கடலை மாவும் இது ரவையும் சேர்ந்த ஸ்வீட் ஒரு லட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 250 கிராம்ஸ் ஆஃப் ரவை எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 to 3 teaspoon வந்து பார்த்தீங்கன்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. பொன்னிறமாக வறுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 15 மினிட்ஸ் வறுத்துருங்க. வறுத்ததுக்கப்புறம் சிம்லேயே வச்சு வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃபேன் காற்றுல வந்து பார்த்தீங்கன்னா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா அதே பேனில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நெய் விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், 2 to 3 teaspoon. அதுக்கப்புறமா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் பாதி கப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு ஒரு 5 நிமிஷம் கிண்டிக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டுமே போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரவையும் நம்ம கடலை மாவும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு வந்து இன்னொன்று வானலில் வந்து பார்த்தீங்கன்னா கடாய் வச்சுட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரையில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு பாகு மாதிரி வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் காட்டுறேன். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் இதில் ஆட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரவையிலையும் கடலை மாவுலையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா கொஞ்சம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா வந்து உண்டை பிடிச்சி வச்சுருங்க. உண்டை பிடிச்சி வச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான நோட்ஸ் ஏதாவது ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க, நான் அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான ஒரு லட்டு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாது.